கல்முனை ஜாகிரா தேசிய கல்லூரியின் பழைய மாணவர்களின் வருடாந்த ஒன்று கூடல்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கல்முனை ஜாகிரா தேசிய பாடசாலையில் கல்வி பயின்ற 2009ஆம் ஆண்டு காப்போதர சாதாரண தரம் எழுதிய மற்றும் 2012ஆம் ஆண்டு உயர்தரம் எழுதிய மாணவர்களின் ஒன்று கூடல் நிகழ்வு கடந்த 11ஆம் தேதி நிந்தவூரில் இடம்பெற்றது. நிகழ்வின் ஆரம்பமாக சமய அனுஷ்டானத்துடன் ஆரம்பித்ததுடன் தங்களிற்கு போதித்த மரணமான ஆசிரியர்கள் நண்பர்களிற்காக 2 நிமிட மௌன பிரார்த்தனை செலுத்தப்பட்டதுடன் சிறப்பு அதிதிகளாக அம்மாணவர்கள் கற்ற காலத்தில் தரம் 6 தொடக்கம் உயர்தரம் வரை பாடசாலையின் பகுதி தலைவர்களாக இருந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலையின் அதிபர் MI Jabir ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் வரவேற்புரை பழைய மாணவர்கள் சார்பாக MH Abdul Rahman அவர்களால் நடாத்தப்பட்டதுடன் தரம் 8 மற்றும் கலைப்பிரிவின் கடந்த கால பகுதி தலைவரான அப்துல் ஹமீத், வணிக பிரிவு பகுதி தலைவர் அபுல் ஹசன், ஓய்வு பெற்ற ஆசிரியர் காப்போதர சாதாரண தர பகுதி தலைவர் DM Rifai ஆகியோரினால் மாணவர்களின் கடந்த கால நினைவுகளும் சம்பவங்களும் மீட்டப்பட்டு சந்தோஷமான தருணங்களாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சாகிரா பாடசாலையின் தற்போதைய அதிபர் MI Jabir அவர்கள் அங்கு உரையாற்றுகையில் பழைய மாணவர்களின் ஒத்துழைப்பு என்றும் தமது பாடசாலைக்கு இன்றியமையாதது என்றார். இந்நிகழ்வில் 5வது மேலங்கி அறிமுகமும் அதிதிகளிற்கான நினைவு பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டதுடன் மாணவர்கள் சார்பாக AMM Haqqani அவர்களால் நன்றி உரை வழங்கப்பட்டு 2009 2012ஆம் ஆண்டு கல்முனை ஜாகிரா கல்லூரியின் 2025ஆம் ஆண்டுக்கான பழைய மாணவர் ஒன்று கூடல் நிகழ்வு நடைபெற்று முடிந்தது.
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் பக்கத்துடன் இப்போது இணைந்திருங்கள். ஸ்கை தமிழ், தனித்துவமே நமது அடையாளம்.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் 15 நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள் கொழும்பு 10, மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய 0778093822.